திருவுலாவிய புதுவை நகர்த்தளைய உரைகின்ற செல்வி கண்ணகை மீது காவியம் பாட கருவுலாவிய கையில யரனும் உமையவளும் கார்மேக வண்ணனும் கமல நான் முகனும் மறுவுலாவிய கமல பதமும் மலமும் மத கரட கரிமுகமும் அழகு குடவயிறும் மறுவுலாவிய கரட விகட தட வைந்து கரன் அனவரதம் பாதமொரு நாளுமயரேனே. அயராமல் மாநாகர் மகளாக வந்தாய் அருமை சரி இடையரிடை சேரியில் இருந்தாய் செயலாக மாவினில் கனியன உதித்தாய் தெய்வீகமாயந்த பேழையுள் இருந்தாய். மயலான கோவலரின் மனைவியன வந்தாய் மாசாத்தாருக்கு மருமகளாக வந்தாய் தயவாக வென்றுமெனை ஆழ்வாய் நீ அம்மா சக்தியே புதுவை நகர் பத்தினி தாயே. பத்தருடை இருதய துள்ளுரைந்தருளும் நீ பச்சை மால் தங்கையன வந்தவதரித்த நீ கத்து கடல் சூழுலகில் ஈரேழு புவனம் நீ காப்பாற்றி ரட்சித்த கண்ணகை தாயும் நீ. பத்தியுடன் மீனவன் விழிமறைத்ததுவும் நீ பொல்லாத தட்டானையும் பொடிய வைத்த நீ தமருள் செய்தன்னை ஆளும் நீ அம்மா நீள் புதுவை நகர் தன்னில் வாழும் மாதாவே.
வாழுமதுராபுரியரித்தது நீ பொய்யோ, மாநாகர் மகளாக வந்தது நீ பொய்யோ, தாளில் மணி நூபுரமணிந்தது நீ பொய்யோ, சாற்றறிய புதுவர்மனை காத்தது நீ பொய்யோ. மாவினின் கனியாக வந்தது நீ பொய்யோ, மாறனுயிர் தன்னை வதை செய்தது நீ பொய்யோ, நாளுமெனையாளுவாய் புதுவை நகர் தளையவர் நாயகிய கண்ணகையனும் நாச்சியாரே. கண்ணும் நீ கண்ணுக்குள் ஒளியான சத்தினி கண்ணகையனும் பெயர் தரித்த சிவசத்தினி விண்ணும் மண்ணும் புனலுமான சிவசத்தினி வித்துக்குள் முளையான வித்தார சத்தினி. எண்ணுமாறெண்ணத்தை ஈடேற்றும் சத்தினி ஏகாந்த சக்தி சிவஞானாந்த சத்தினி வண்ணமிகு புதுவை நகர் வாழவரு சத்தினி மாதாவெனும் சக்தி மாது பத்தினியே. பத்தி மிகு தவில் சங்கு தாரை குழல் கொம்பு பல்லியம் மல்லாரி தம்புரு உடுக்கை மத்தளம் நாகசுரம் வீணைய காளம் வரிசை பெரு பல்லியம் பலவித முழங்க. நித்த பரிபூரணி என மாதர் குரவையிட நின்று செந்தமிழ் வாணர் காவியம் பாட அத்தனருளால் பூசை கொண்டருள் கொடுக்கும் ஆதியே புதுவை நகரம்மை கண்ணகையே. அம்மானை கன்னி பொன்னாலாத்தி கன்னி அழகு செப்பு கன்னி அக்கினி கன்னி செம்மை சரி செந்தாமரை கன்னியுடனே சீரான முக்காட்டு கன்னி மாச்சூழ.
பம்மி நின்றே வாசல் காவல் புரி வைரவர்கள் மற்றுள்ள பரிகலஞ்சுற்றெங்கும் நிற்க செம்மை பரவே புதுவை நகர் வாழ வருகின்ற தேவியே நித்ய கல்யாணியானவளே. வளமருவு புவியது தலை கவருள் செய்தே மழை பெய்து சென்னல் விளைய கிருபை தருவாய். அளவினு களவாகி ஆதி பரையாகி அம்மையே ஆதி நாராயணன் தங்கையே. இளமை பெரு கோவலன் மனைவியே மானிடர்கேதும் ஒரு குறைகள் வாராமல் அருள் புரிவாய். பழவினை அகற்றியனை ஆழ்வாய் நீ அம்மா பாவையே புதுவை நகராதி சுந்தரியே. சுந்தரி சுதந்தரி தோராத நாயகி சுருதிக்கும் எட்டாத சோதியானவளே. அந்தரி துரந்தரி அகிலாண்ட நாயகி அரணாரிட பாகமே உறைந்தவளே. வந்துனது பாதமலர் தந்தோமென்றோர்க்கு மனத்துயரகற்றி அருள் தந்து ரட்சிப்பாய். இந்து போல் நுதலியே புதுவை நகர் வாழவர் ஏகாந்த ரூபியே என்னையாள்பவளே. பவளமொடு முத்து நவரத்தினம் வைரம் பகரறிய கோமேதகம் புஷ்பராகம் குவளைக்குள் நாகமணி உள்ளிடு சிலம்பால் கூடல் மதுராபுரியை நீரளவெறித்தாய். கவனங்கள் அணுகாமல் என்றென்றுமேதான் காத்தென்னை ரட்சிக்க வேணுமென் தாயே. புவனங்கள் வாழவே புதுவை நகர் மேவி வளர் பூவையை நினைக்க வினை போயகன்றிடுமே.
அகலறிய கிரக பகை மிருக பகை வஞ்சனைகள் அல்லாத பொல்லாத வினைகள் அணுகாமலும் புகழறிய சத்துரு பகைகள் அணுகாமலும் பொய் கொலைகள் கோபமது என்னை அணுகாமலும் சகலகலை ஞானமுடு புகழான பாக்கியம் தருமமது தயவாக அருள் புரிய வேணும். சகமீது சென்னல் விளைய கிருபை தருவாய் தேவியே புதுவை நகர் வாழுமாதாவே. மாதாவும் நீ வணிகர் மகளான திருவும் நீ வரிசை பெரு கோவலன் மனைவியானவளும் நீ சூதான பாண்டியன் விழிமறைத்தவளும் நீ சொல்லறிய மதுரை நகர் சுட்டெரித்தவளும் நீ. ஏதாகிலும் பிழைகள் உள்ளது பொறுத்து நீ ஏறது சிறக்க மழை தந்துதவி செய்ய நீ பாதார மலர் தந்து நித்தமெனையாளுவாய் பழமை சரி புதுவை நகர் பங்கைய திருவே. பங்கைய மலர்ந்த திருமுகவழகு மாதே பச்சை மால் தங்கையன வந்த திருமாதே சங்கை பெருமானாகர் மகளான மாதே சாற்றறிய பொதுவர் மனை காத்தருளுமாதே. எங்களுடை துயரகல வந்தருளுமாதே ஏகபரனாரிடமுறைந்த திருமாதே மங்காத ரூபியே புதுவை நகர் வாழவர் மாது கண்ணகைய என் மனதிலயரேனே. அயராமல் அனுதினமும் உனது பதமலரை ஆதரித்தே தொழுது நேசித்த பேர்க்கு பயமான நோய் கிரக தீவினையகற்றியே பாருலகில் இடரவே கிருபை செய்வாய்.
செயலான பாடலில் பிழையுளதகற்றியும் செங்கமல பொற்பாதம் தெரிசனை செய்தருள்வாய். குயில் பாட மயிலாடு புதுவை நகர் வாழவரு கோதை கண்ணகையம்மை பாதமறவேனே. மறைவாளி பூலோகம் எங்கனும் வாழி மன்னர் செங்கோல் வாழி வணிகரும் வாழி குறையாத ஏர்வாழி குகன் மரபு வாழி கோதையர்கள் கற்பு முறை நீடூழி வாழி. பொறை தங்கு நாவலர்களும் வாழ வாழி புவி வாழி மழை பெய்து சென்னல் மிக வாழி நரை கமல வாவி சூழ் புதுவை நகர் வாழி நங்கை கண்ணகை பாதம் நாளும் வாழியதே.